ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா தக்காளி சட்னி, வெங்காயம் தக்காளி சட்னி. 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், அது வேறு மாடல். இப்போ பார்த்திங்கன்னா வரமிளகாய் இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்ன போட்டிருக்கோம்னா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். அது வந்து வரமிளகா பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதோட ரெசிபி எப்படி இருக்குன்னு இந்த மாடல்லையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. அந்த சட்னியில் என்ன போட்டிருப்போம்னா இஞ்சி சேர்த்துருப்போம், வரமிளகா சேர்த்துருப்போம். இதில் இல்லை. உங்களுக்கு வேணும்னா உளுத்தம்பருப்பு வச்சுருந்தீங்கன்னா, என்கிட்ட இல்லை, நீங்கள் உளுத்தம்பருப்பு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் உளுத்தம்பருப்பு உள்ள போட்டுக்கோங்க, கடலப்பருப்பு கூட சேர்த்து. அவ்வளோதான்ப்பா. இது வணக்கிட்டு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கேஸ் அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுட்டேன். வடச்சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. நாங்கள் காஞ்சிடுச்சின்னு தான் சொல்லுவோம், சூடேறிடுச்சின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சட்டி நல்லா காஞ்சிடுச்சின்னு தான் சொல்லுவோம். எண்ணெய் ஊற்றிடலாம், தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் சூடு ஏறணும் இல்லையா? பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு மூணுமே ஒட்டுக்கா கொட்ட போகிறோம். அடுத்தது நம்ம கடலப்பருப்பு கொட்டி போகிறோம்ப்பா. கடலப்பருப்பு நல்லா செவரணும் கடலப்பருப்பு. அடுத்தது வெங்காயம். வெங்காயம் மட்டும் நல்லா வணங்கிட்டோம். நல்லா பச்சை வாடை இல்லாமல் எண்ணெய் வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கிக்கணும். ரொம்ப பொடுசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு 4 3 கூட போட்டுக்கலாம். ஏன்னா வணங்குற வெங்காயம் தானே. எண்ணெய் பொடுசாக கட் பண்ணிவிட்டா நல்லா வணங்கும், சீக்கிரம் வணங்கிரும். அவ்வளோதான். நல்லா வணக்கிக்கிங்க வெங்காயத்தை மட்டும். நல்லா வணங்கிடுச்சிங்களா? அடுத்தது என்ன பண்ணலாம், தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி அது கொஞ்சம் சட்னி அது அரைக்கும்போது என்ன பிரச்சனைன்னா, பாப்பாவோட மாமனார் ஸ்பீக்கர் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் பாட்டு அப்பப்போக்கி போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறாங்க. அந்த பாட்டை ஆஃப் பண்ணுற நேரத்துக்கு உங்களுக்கு நான் அப்படியே ஆன் பண்ணி போடுறேன். பாட்டு வரும்போது கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ண மாதிரி பண்ணிடுறேன், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வீடியோவில் வந்து பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாது இல்லையா? சீக்கிரமாக வணக்கிடலாம். அடுத்து வந்து உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்ப்பா. நான் வந்து உப்பு வணங்கும் போதே போட்டுருவேன். ஏன்னா தக்காளி நல்லா வணங்கின மாதிரி போயிடும். அதனால் உப்பு வணங்கும் போதே போட்டுக்குவேன். உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வணங்கிடும். அவ்வளோதான். ஆறுனதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடணும். ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போடணும். சூடாக போடக்கூடாது, மிக்சி வீணாக போயிடும். அதை வெது வெதுப்பாக கூட போடக்கூடாது, மிக்சி சீக்கிரம் கெட்டு போயிடும். நீங்களும் அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. நல்லா வணங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. நான் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தாளித்து விட போகிறேன். அடுப்பத்தை வச்சு வடை சட்டி காயறதுக்கு அடுப்பில் வச்சுட்டேன். சட்னி நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. லைட்டாக ஈரம் இருக்கும் போல். வெகு நேரம் இருக்குது, இன்னும் காயாமல் இருக்குது. சில பேர் வந்து தாளித்து அந்த கொட்டிடுற இல்லைங்களா, அதே வாணலில் தாளிக்கிற. இப்போ கழுவாமல் தயவு செஞ்சு தாளிக்காதீங்க. நான் பாருங்கள் விலகிட்டு வந்துட்டேன். பாத்திரத்தை விலகி அதை மிக்சியில் அள்ளி போட்டுட்டு அரைச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிங்க பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு வடைச்சட்டி அந்த கிளறி ஒரு கரண்டியில் நான் சுத்தமாக விலகிட்டு வந்துட்டேன். ஒரு சிலர் வந்து அதை வலிச்சிட்டு அப்படியே தாளிச்சு விடுவாங்க. அது ஒரு மாதிரி மாதிரி கரேன்னு போயிடும். அதுமாரி செய்ய வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. இந்த சரியாக காயில் பொரியல கடுகு.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னே சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம்ப்பா. வலிச்சு விடணும், கிளறிட்டு வலிச்சு விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளை கலர் தான் இருக்குது, கேமராக்காக கலராக தெரியுது. ஸோ அப்படியே பியூர் ஒயிட்டு பாருங்க. ஏன்னா வரமிளகா போடல, பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி தானே. வரமிளகா போட்டோம்னா நல்லா ரெட் கலரில் தெரியும். இது ஒரு டேஸ்ட்டு, சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து இந்த டேஸ்ட் நீங்களே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் இது மாதிரி சட்னி தான் அடிக்கடி செய்வேன். சும்மா இட்லி தோசை அப்படியே வாய்க்குள்ளே போகிறோங்க. கிணத்துலேருந்து வலிச்சு ஊற்றியாச்சு பாருங்க, நல்லா கொதி வருதுங்களா? எப்படி வருது பாருங்க. அதுமாதிரி கொஞ்சம் நேரம் இருக்கட்டோம்னா அந்த தண்ணி கொஞ்சம் நப்பு இழுத்த மாதிரி இருக்கும். இது மாதிரி வரட்டும், கொஞ்ச நேரம் வரட்டும், நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு இதுக்கெலாம் நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே தாளித்து அந்த சட்னியில் அப்படியே கிணத்துல இருக்கிற சட்னியில் கடுகு எண்ணெய்லாம் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த கிணத்துல இருக்கிறதுலே ஊற்றிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா வடைச்சட்டியில் ஊற்றி இது மாதிரி கிளறு தான் டேஸ்ட்டு வரும், நல்ல டேஸ்ட் இருக்கும். சரிப்பா, அவ்வளோதான். சூப்பராக செய்யுங்க, ஜம்முன்னு சாப்பிடுங்க. நான் ஒரு 2-3 நிமிஷம் அது மாதிரி வைப்பேன், ஏன்னா நல்லாயிருக்கும். மூஞ்செல்லாம் அடிக்கும் பார்த்து, எனக்கே மூஞ்செல்லாம் அடிக்குது. சிம்மில் வச்சுக்கலாம். அதுமாரி இருக்கும்போது சிம்மில் வச்சு இன்னும் 2 நிமிஷம் சேர்த்து விடணும், அவ்வளோதான். பாய், அவ்வளோதான், முடிஞ்சது. சூப்பரான தக்காளி சட்னி. ஓகேவா? ஜம்முன்னு வீட்டில் செஞ்சு நிறைய, நான் உண்மையாகவே 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்களாம் 4 இட்லி 5 இட்லி 6 இட்லி இப்படி கூட சாப்பிட்லாம். இவ்வளோ டேஸ்ட்டு வரும். இப்போ நான் அந்த சட்னி வந்து தோசைக்கு செஞ்சுருக்கேன். பாய்.